இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் let என்ற சொல் தொடர்பாக ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் இந்த let என்ற சொல் நிறைய பாவனைக்கு பயன்படுத்தப்படுகின்றது. நிறைய விடயங்களை வெளிப்படுத்துறதுக்கு அல்லது நிறைய விடயங்களை கதைக்கிறதுக்காக அல்லது எழுதுவதற்காக இந்த let என்ற சொல்லை நாங்கள் பல்வேறு இடங்களில் பயன்படுத்துவோம். ஆகவே இந்த let என்ற சொல்லினுடைய ஒரு சரியான பிரயோகம், இந்த let என்ற சொல்லை நாங்கள் எந்த இடங்களில் பயன்படுத்தும், ஏன் பயன்படுத்தும், இதனுடைய அர்த்தம் என்ன, எந்தெந்த வகையில் இது பயன்படுத்தப்படுது என்றது தொடர்பான விஷயங்களை இதில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெர்மிஷன் எடுக்கிறதுக்காக இந்த let என்ற சொல்லை வச்சுக்கொண்டு சென்டென்சஸ் அமைக்கப்படும். ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த let என்ற சொல்லை வச்சுக்கொண்டு சென்டென்சஸ் அமைக்கப்படும். அடுத்தது ஒரு சஜஷன் வழங்குறதுக்காக இந்த let என்ற சொல்லை வச்சுக்கொண்டு சென்டென்சஸ் அமைச்சு பேசப்படுகின்றது. எனவே இங்கே அந்த let என்ற சொல்லினுடைய பயன்பாடு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஒவ்வொரு விடயத்துக்கும் ரிக்வெஸ்ட் என்று சொல்லிக்கல ரிக்வெஸ்ட்டுக்குரிய எப்படி ரிக்வெஸ்ட் பண்ணுறது, let என்று சொல்ல வச்சுக்கொண்டு என்ன வகையில் சென்டென்சஸை உருவாக்கி ரிக்வெஸ்ட் பண்ணுறது, அல்லது ஒரு சஜஷனை எப்படி நாங்கள் மேற்கொள்கிறது, அதற்கான சென்டென்சஸை எப்படி உருவாக்கணும் என்று சொல்லி எல்லா வகையினான எக்ஸாம்பிள்ஸையும் இதில் நான் தனித்தனியாக தந்திருக்கிறேன். ஆகவே ஒரு விரிவான ஒரு காணொளியாக இது இருக்கும். ஆகவே நீங்கள் இதை இறுதி வரைக்கும் சரியான முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான பேட்டர்னை உங்களுக்கு பிடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த பேட்டர்னை வச்சு கொண்டு இந்த let என்ற சொல்லை வச்சு நீங்கள் நிறைய விஷயங்களை பேசக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்கள் இந்த லெசனை வந்து ஒரு எக்ஸாம்பிள்ஸோட கொண்டு போகிறோம்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும் விளங்கிக் கொள்றதுக்கு. அந்த பேட்டர்ன் உங்களுக்கு சரியாக பிடிபடும்ன்றதால நான் இங்கே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் தந்திருக்கிறேன். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெர்மிஷன் வழங்குறதுக்கு எப்படி நாங்கள் இந்த லெட்னு சொல்ல ஒரு சென்டென்ஸில் பாவிப்போம். சரிங்க, முதலாவது sentence, she let me borrow a car. She let me borrow a car. அவள் ஒரு காரை கடன் வாங்குவதற்கு அனுமதித்தாள். அவள் என்னை ஒரு கார் கடன் வாங்குவதற்கு அனுமதித்தாள். ஸோ அனுமதி வழங்குறது, பெர்மிஷன் வழங்குறது. ஸோ ரெண்டாவது சென்டென்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் he let his son to follow a English course. அவர் தனது மகனை ஆங்கில பாடநெறி ஒன்றை தொடர அனுமதித்தார். அனுமதி வழங்குறது, கிவிங் பெர்மிஷன். ஸோ இந்த ரெண்டு சென்டென்ஸ்லேயுமே அதான் சொல்லப்பட்டிருக்குது, பெர்மிஷன் தான் வழங்கப்பட்டு இருக்குது. She let me borrow a car. அவள் ஒரு காரை வாங்குவதற்கு அனுமதித்தாள். ரெண்டாவது சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா he let his son to follow a English course. ஒரு இங்கிலீஷ் கோர்ஸை தொடர்றதுக்கு அவர் தனது மகனை அனுமதித்தார். ஸோ இந்த ரெண்டுமே ஒரு அனுமதி அளிக்கிறது, பெர்மிஷன் வழங்குறது தொடர்பாக சென்டென்ஸில் வந்திருக்கு. பாருங்க, முதலாவது சப்ஜெக்ட் வந்திருக்கு, அடுத்து let என்ற வேர்ட் வந்திருக்கு, அதுக்கு பிறகு அந்த ஆப்ஜெக்ட் வந்திருக்கு. ஸோ இதை நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரியான சென்டென்சஸை நிறைய நீங்கள் உருவாக்கலாம். அடுத்த எக்ஸாம்பிளை பார்ப்போம். So the next sentence is my boss let me go on a leave. My boss let me go on a leave. என்னுடைய முதலாளி என்னை விடுமுறை செல்ல அனுமதித்தார். இங்கேயும் அதே அனுமதி அளிக்கிறது. பெர்மிஷன் வழங்குறது தொடர்பாகவே இந்த சென்டென்சஸ் வந்திருக்குது. என்ன? My boss let me go on a leave. So the next example is father let me decide myself my A level subject. Father let me decide myself my A level subject. அப்பா ஏ லெவலில் எனது பாடத்தை நானாகவே தெரிவு செய்ய அனுமதித்தார். ஸோ இங்கே ரெண்டு சென்டென்சஸுமே ஒரு அனுமதி அளிக்கிறது தொடர்பாகவே தரப்பட்டிருக்கு. ஆகவே இந்த லெட் என்ற சொல் ஒரு சென்டென்ஸில் அனுமதி அளிப்பதற்கு இவ்வாறு பயன்படுத்தப்படுது என்பது தொடர்பாக நீங்கள் ஓரளவுக்கு பார்த்துருப்பீங்க. முதலாவது சென்டென்ஸை திரும்ப ஒருக்கா பார்ப்போம். My boss let me go on a leave. என்னுடைய முதலாளி என்னை விடுமுறை செய்து செல்ல அனுமதித்தார். My father let me decide myself my A level subject. அப்பா என்னுடைய ஏ லெவல் பாடத்தை நானாகவே தெரிவு செய்ய அனுமதித்தார். இன்னும் சில மிகச் சாதாரண examples. So you can understand these examples very easily. She let me help her. அவள் என்னை அவளுக்கு உதவ அனுமதித்தாள். She let me help her. அதே மாதிரி the second sentence is he let me to join on a trip. He let me to join on a trip. அவர் என்னை ஒரு சுற்றுலாவில் செல்ல அனுமதித்தார். அதாவது அவர் என்னை ஒரு சுற்றுலா செல்ல அனுமதித்தார். He let me to join on a trip. So the third sentence is he let drive his car. He let drive his car. அவர் அவருடைய காரை செலுத்துவதற்கு அனுமதித்தார். அவர் அவருடைய காரை செலுத்துவதற்கு அனுமதித்தார். அப்போ இந்த மூன்று சென்டென்சஸையும் பார்த்துருப்பீங்க. அது வந்து very easy sentences to give permission. அதாவது லெட் சொல்ல வச்சுக்கொண்டு பெர்மிஷன் வழங்குறதுக்கு என்னென்ன சென்டென்சஸை உருவாக்குறது என்று தான் இவ்வளோ நேரம் நாங்கள் பார்த்த எல்லா சென்டென்சஸ்லையும் இருக்கும். அடுத்தது வேற ஒரு விஷயத்துக்கு போவோம். அடுத்ததாக நாங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். லெட்ன்றது let's and இஞ்சால பயன்படுத்தப்பட்டிருக்கும். அநேகமான இடங்களில் let's and பயன்படுத்தப்பட்டிருக்கும். அந்த let's and பயன்படுத்துறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு short ஃபார்ம், என்ன கன்ஸ்ட்ரக்ஷன். அதாவது let அஸ்ன்றதுன்ற short ஃபார்ம். அப்போ லெட்ஸ்ன்னு சொன்னால் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும் அது let us. லெட்ஸ்ன்றது let us, லெட்ஸ்ண்டா let us short ஃபார்மாக நீங்கள் கருதி கொள்ள வேணும். ஆகவே இது தொடர்பான உதாரணங்களை நாங்கள் அங்கால பார்ப்போம். இதில் suggestion and offering, suggestion and offering தொடர்பான விஷயங்கள் இதில் வரும்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து சஜஷன் ஓ ஆஃபரிங். சஜஷன்னு சொன்னால் கருத்துக்களை சொல்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்தை கருத்தை சொல்கிறது. ஸோ முதலாவது எக்ஸாம்பிளை பாருங்க, அதில் இருக்கிற சென்டென்ஸ் என்னென்னா லெட்ஸ். அப்போ லெட்ஸ் உங்களுக்கு விளங்கும், let அஸ்ன்றதை தான் லெட்ஸ் சேர்த்துருக்குது, அது short form. So let's try a different approach to this problem. Let's try a different approach to this problem. இந்த பிரச்சனையை நாம் வித்தியாசமாக அணுக முயல்வோம். இப்பிரச்சனையை நாம் வித்தியாசமாக அணுகுவதற்கு முயல்வோம் என்றுதான் இதில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஒரு சஜஷன் ஒன்று சொல்லப்படுது. ஸோ அடுத்தது பாருங்க, let's explore some new ideas for the project. Let's explore some new ideas for the project. திட்டத்திற்கான சில புதிய யோசனைகளை ஆராய்வோம். திட்டத்திற்காக புதிய யோசனைகளை ஆராய்வோம். ஸோ இதுவும் ஒரு சஜஷன், ஏன்னா ஒரு கருத்து தெரிவிக்கப்படுது. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளை திரும்ப இருக்க பார்ப்போம். Let's try a different approach to this problem. இந்த பிரச்சனைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமாக அணுகுவோம். Let's explore some new ideas for the project. இந்த ப்ராஜெக்டுக்கு நாங்கள் சில புதிய யோசனைகளை ஆராய்வோம் என்று இந்த எக்ஸாம்பிள் வந்து சஜஷன் ஓ ஆஃபரிங். சஜஷன் ஒரு கருத்தை தெரிவிக்கிறது தொடர்பான ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது. So the next example for suggestion offering is let's not forget to factor in the budget construction. Let's not forget to factor in the budget construction. வரவு செலவு திட்ட கட்டுப்பாடுகளின் காரணிகளை மறந்துவிடக்கூடாது. வரவு செலவு திட்ட கட்டுப்பாடுகளில் காரணிகளை மறந்துவிடக்கூடாது. Let's not forget to factor in the budget construction. Next எக்ஸாம்பிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் let's concentrate on our subjects. Let's concentrate on our subject. பாடங்களில் கவனம் செலுத்துவோம். அதாவது நாங்கள் பாடங்களில் கவனம் செலுத்துவோம். இது ஒரு சஜஷன், பாடங்களில் கவனத்தை செலுத்துவோம். என்ன அதே மாதிரி மேலே இருக்கிறது ஒரு சஜஷன், வரவு செலவு திட்ட கட்டுப்பாடுகளில் காரணிகளை மறந்து விடக்கூடாது நாங்கள் என்றது ஒரு சஜஷன். இந்த ரெண்டு சென்டென்ஸுமே அப்படித்தான் இருக்கு. So once again, let's not forget to factor in the budget construction. Next one, let's concentrate on our subjects. Okay, நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம், அடுத்த எக்ஸாம்பிள்ஸை பார்ப்போம். Okay, the next example is for expressing a wish or desire. ஒரு வாழ்த்தை தெரிவிக்கிறது அல்லது ஆசைப்படுறது. இந்த விஷயங்களுக்காக நாங்கள் லெட் என்று சொல்ல வச்சு கொண்டபடி சென்டென்சஸை உருவாக்கி கொள்ளலாம் என்று சொல்லி பார்ப்போம். So example, Let the good times roll. Let the good times roll. நல்ல காலம் பிறக்கட்டும். ஸோ இது ஒரு வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரி. Let the good time rolls. Let's hope the weather cooperates this weekend. இவ்வார இறுதியில் காலநிலை ஒத்துழைக்கும் என நாங்கள் நம்புவோம். Let's hope the weather cooperates this weekend. Weekend என்றது வார இறுதி நாட்கள், கோஆப்ரேட்ஸ் என்றது ஒத்துழைக்கிறது, வெதர் என்ற காலநிலை. ஆகவே காலநிலை வார இறுதி நாட்களில் ஒத்துழைக்கும் என நம்புவோம். Right? These examples for expressing a wish or desire. So once again that examples, let the good times roll. The next one is let's hope the weather cooperates this weekend. வார இறுதி நாட்களில் இந்த காலநிலை ஒத்துழைக்கும் என நம்புவோம். So the next examples are for making request. இந்த ரிக்வெஸ்ட்டை எப்படி ஏற்படுத்துறது அல்லது எப்படி ரிக்வெஸ்ட் பண்ணுறது, நாங்கள் ஒரு வேண்டுகோளை எப்படி செய்கிறது என்று சொல்லித்தான் அடுத்த சென்டென்சஸ் இருக்குது. இது லெட்டென்ற சொல்ல வச்சு கொண்டு வேண்டுகோள்கள் எப்படி மேற்கொள்ளப்படுது என்பது தொடர்பான சென்டென்சஸ் தான் அடுத்து வரப்போகுது. ஸோ அந்த எக்ஸாம்பிளை பார்ப்போம். Let me know if you need anything else. Let me know if you need anything else. அதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டால் எனக்கு தெரியப்படுத்துங்க. Let me know if you need anything else. உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டால் எனக்கு தெரியப்படுத்துங்க. So next one is let's discuss this factor at our meeting. Let's discuss this factor at our meeting. அதாவது இந்த கூட்டத்தில் இதை மேலும் விவாதிப்போம். இந்த கூட்டத்தில் நாங்கள் இதை பற்றி மேலும் விவாதிக்கலாம். Let's discuss this factor at our meeting. அதே மாதிரி let me know if you need anything else. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால், வேறு ஏதாவது தேவைப்பட்டால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். ஆகவே இது என்னத்துக்கான எக்ஸாம்பிள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்கிங் ரிக்வெஸ்ட், வேண்டுகோள்களை ஏற்படுத்துவதற்கு அல்லது வேண்டுகோள்களை செய்வதற்காக நாங்கள் லெட் என்ற சொல்ல வச்சு கொண்டபடி சென்டென்சஸை உருவாக்கி இருக்கிறோம். இது சிம்பிள். Let என்ற சொல் இதில் முன்னுக்கு வந்திருக்கு. Let me know if you need anything else. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னு சொன்னால் எனக்கு, மேலும் ஏதாவது தேவைன்னு சொன்னால் எனக்கு சொல்லுங்க என்ற மாதிரி இந்த சென்டென்சஸ் வந்திருக்குது. ஸோ ഇതിൻ്റെ ஃபார்மேட்டை நீங்கள் சரியாக கவனித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே வடிவிலான வேறு புதிய சென்டென்சஸை நீங்கள் உருவாக்கி நீங்களாகவே என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த வேண்டுகோள்களை மற்றவற்றை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். Let me show your books. உங்களோட புத்தகங்களை எனக்கு காட்டுங்க.
இதில் நாங்கள் லெட் என்ற சொல்ல வச்சு கொண்டு ரிக்வெஸ்ட்டை மேற்கொள்ளைக்குள்ள, அதாவது வேண்டுகோள்களை மேற்கொள்ளைக்குள்ள நிச்சயமாக இது கொஷனாக வரப்போகிறது இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா சென்டென்சஸும் வந்து ஒரு பாசிட்டிவ் சென்டென்ஸாக தான் இருக்குது, நேர்மறை வாக்கியமாக இருக்குது. இது வந்து ஒரு கொஷனாக இல்லை. வேண்டுகோள்களை ஏற்படுத்திக்கல, அதை செய்கிறீங்களா, இதை செய்கிறீங்களா, இதை பார்க்குறீங்களா, வாரீங்களா, அண்ட் இதுதானே ரிக்வெஸ்ட். நாங்கள் அப்படி ஒரு கேள்வியாக தானே கேட்போம். ஆகவே இதில் இது கேள்வியாக இல்லை, இந்த சென்டென்சஸ் ஒன்றுமே கேள்வியாக இல்லை. இது ரிக்வெஸ்ட்டாக மாறமாட்டா அப்படி என்றால் நாங்கள் கேட்குற டோனில் தான் மாறும். எங்களோட இந்த சென்டென்சஸை நாங்கள் சொல்கிற டோன்லேயே இது சஜஷனாக மாறும், இது ஒரு ரிக்வெஸ்ட்டாக மாறும், எல்லாமே அப்படித்தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிக்வெஸ்ட்டுக்கு நாங்கள் இன்னொரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸாக பார்ப்போம். Let's take a break and come back to this later. அப்போ இதை இப்படி வாசித்தால், இப்படி சொன்னால் இது வந்து ஒரு நார்மல் சென்டென்ஸ் மாதிரி இருக்கும், ரிக்வெஸ்ட் மாதிரி தெரியாது. Let's take a break and come back this later. So இது வந்து ஒரு கேள்வி மாதிரி வரும். Let's take a break and come back to this later. Let's take a break and come back to this later என்ற மாதிரி ஒரு வேண்டுகோளாக இது இருக்கும். அதாவது என்னென்னு சொன்னால் ஒரு இடைவெளி எடுத்துட்டு பின்னர் மீண்டும் வருவோம். Let's discuss first and take a decision. Let's discuss first and take a decision. ஆகவே இந்த வீடியோவை இதோட நாங்கள் முடிச்சு கொள்வோம். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன். ஆகவே என்னுடைய புதிய வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு ஸ்மார்ட் வே இங்கிலீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சிங்கன்னா நான் பதிவிடுகின்ற எல்லா புதிய வீடியோக்களும் உங்களை உடனடியாக வந்து சேரும். ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.